ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதியன்று வரக்கூடிய மகா சிவராத்திரி தினம் சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாளில் நம்ம என்ன மாதிரியான பொருட்களை எல்லாம் விரதம் இருந்து வழிபாடுகள் செய்து வீட்டிற்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டில் செல்வங்களானது சேரும் அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே மனிதர்கள் செல்வாக்கோடு வாழ வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடியவர்கள் தான். அப்படிப்பட்டவர்கள் எந்த நாளில் என்ன பொருட்களை வீட்டுக்கு வாங்கினா நமக்கு சுபிட்சமானது பெருகும் அப்படின்றத பற்றின தெளிவானது இல்லாமல் போயிடுச்சு. ஸோ அந்த வகையில் மகா சிவராத்திரி புண்ணியம் நிறைந்த இந்த நாளில் ஒரு சில பொருட்களை வாங்கிட்டு போகிறதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. அந்த பொருட்கள் என்னென்ன, எப்படி வாங்கணும், என்ன மாதிரியான சிவ வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தான் இந்த பதிவில் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகா சிவராத்திரி சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து பண்டிகை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆண்டுதோறும் பால்குண மாதத்தினுடைய 14வது இரவில் கொண்டாடப்படுது. பக்தர்கள் விரதமிருந்து மகா சிவராத்திரியில பூஜை செய்து சிவபெருமானுடைய ஆசீர்வாதங்களை பெற புனித பாடல்கள் பாடக்கூடிய ரொம்ப ரொம்ப புனிதமான இரவுகளில் ஒன்றாக பார்க்கப்படக்கூடியது மகா சிவராத்திரி. அந்த வகையில் இந்த ஆண்டு 2025 மகா சிவராத்திரி பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொண்டாடப்படுதுங்க. மகா சிவராத்திரிக்கான பூஜை நேரங்கள் இடத்திற்கு இடமானது மாறுபாடு அடையும். மேலும் பக்தர்கள் தங்களுடைய பகுதிக்கான சரியான கால பூஜை முகூர்த்தத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பூஜை செய்கிறது ரொம்பவே நல்லது. பொதுவாக சிவபெருமானை பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அனைத்திற்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியவர் எம்பெருமான் தாங்க. ஸோ அவர் மகா சிவராத்திரியில் கண்டிப்பாக அவரை வழிபாடு செய்கிறது நல்லது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த நாளில் இரவு முழுவதும் கண் விழித்து ஈசன் சிவபெருமான வழிபாடு செய்வதன் மூலமாக சிவனுடைய அருளை பரிபூர்ணமாக நம்மளால் பெற முடியும். இந்த நாளில் சிறப்புகள் குறித்து திருவிளையாடல் புராணம், கருட புராணம், கந்த புராணம், பத்ம புராணம், அக்னி புராணம் போன்ற நூல்கள் எல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ மத நம்பிக்கைகளின்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த நாளில் தான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் திருமணமானது நடைபெற்றதாக சொல்லப்படுது. வேத நாட்காட்டியின்படி மகா சிவராத்திரி அப்படிங்கிறது ஒவ்வொரு ஆண்டும் பால்குண மாத சதுர்த்தி நாளில் தான் ஏற்படும். அதனால தான் இந்த நாளில் பக்தர்கள் சிவன் பார்வதிக்காக விரதமிருந்து முழு சடங்குகளோடு கூடிய வழிபாட்டை, அதாவது குறிப்பாக சிவபெருமானுக்கு அபிஷேகத்தை மேற்கொள்கிறாங்க. பல இடங்களில் சிவபெருமான் ஊர்வலமும் நடைபெறும். பெருமாள் அலங்கார பிரியர் அப்படின்னா சிவபெருமான் அபிஷேக பிரியருங்க. ஸோ இவருக்கு 16 வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு அபிஷேகமானது செய்யப்படுது. இந்த அபிஷேகம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதாவது நம்ம பார்ப்பதற்கு கண் கோடி வேண்டும் அப்படின்னு சொல்லணும். சிவ அபிஷேகத்தை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
எம்பெருமானுடைய ஆசையோட இந்த மகா சிவராத்திரியில் என்ன மாதிரியான பொருட்களை வாங்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மகத்துவம் பெற்ற மகா சிவராத்திரி நாளில் சிறப்பு பொருட்களை வீட்டிற்கு கொண்டு வர்றதுனால ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக வந்து பார்க்கப்படுது. அப்படி என்ன பொருட்கள் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க, சிவராத்திரி அன்னைக்கு ஒரு நல்ல விஷயங்களை நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வரும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவான வைப்பு வீடு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பிப்ரவரி 26ஆம் தேதி காலையில் 11:08 தொடங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி காலை 8:54 வரைக்குமே இந்த சிவராத்திரியானது இருக்குங்க. இந்து முறைப்படி 26 புதன்கிழமை அன்னைக்கு தான் மகா சிவராத்திரியானது வருது. ஸோ மகா சிவராத்திரியில் விரதமும் வழிபாடுகளும் அன்னைக்கு தான் வந்து ஆரம்பமாகுது. இப்படி சிறப்பு பெற்றிருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடிய முக்கியமான பொருட்களில் ஒன்று தாங்க சிவனுடைய படம். மத நம்பிக்கைகளின்படி மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமான் குடும்பமாக இருக்கக்கூடிய புகைப்படத்தினை உங்களுடைய வீட்டிற்கு நீங்கள் கொண்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாக வந்து பார்க்கப்படக்கூடிய விஷயம். இதனால் சிவபெருமானுடைய அருள் பார்த்திங்கன்னா வீட்டில் எப்போதும் வந்து நிறைந்து காணப்படும். அடுத்ததாக நம்ம கொண்டு வரக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா சிவலிங்கம். நீங்கள் வீட்டிற்கு சிவலிங்கத்தை கொண்டு வந்து வைக்கிற அப்படின்னு விருப்பப்படுறீங்க அப்படின்னா மகா சிவராத்திரி நாளில் இதை கொண்டு வந்து வைங்க. ஏன்னா இந்த நாள் தான் இதுக்கு ரொம்பவே உகந்த நாளாகவும் வந்து இருக்குது. மகா சிவராத்திரி நாளில் நீங்கள் சிவலிங்கத்தை வீட்டுக்கு கொண்டு வர்றதுனால நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இதன் மூலமாக சிவபெருமானுடைய ஆசிகளை பெறுவது மட்டும் கிடையாதுங்க, வீட்டில் அனைத்து விதமான வாஸ்து தோஷங்களும் காலசர்ப தோஷங்களும் மற்றும் பித்ரு தோஷங்களும் வந்து விலக ஆரம்பிக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடியது ருத்ராட்சம். மகா சிவராத்திரி நாளில் ருத்ராட்சத்தை வீட்டுக்கு கொண்டு வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ருத்ராட்சம் சிவபெருமானுடைய ஒரு வடிவமாக வந்து பார்க்கப்படக்கூடிய ஒரு பொருள். ஸோ இந்த நாளில் இந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. புனிதமான நாளில் அதை வீட்டுக்கு கொண்டு வந்து வைக்கிறதும் அதை முறையாக வந்து பிரதிஷ்டை செய்வதும் ரொம்ப ரொம்ப நல்லது. பிறகு வீட்டில் வச்சு அதை மந்திரத்தை 108 முறை உச்சரிக்கிறதுனால சிவபெருமானுடைய ஆசைகளை உங்களால் ஈஸியாக வந்து பெற முடியும். இதனோட ருத்ராட்சம் உங்களுடைய அனைத்து நோய்களையும் துயரங்களையும் வந்து போக்கக்கூடியதாக இருக்கும். உங்களில் யாரெல்லாம் ருத்ராட்சம் அணிந்திருக்கீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை அணிஞ்சிருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றியும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாளில் விரத முறைகளை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பல பக்தர்கள் கடுமையான விரதத்தை எல்லாம் வந்து கடைபிடிப்பாங்க. பழங்கள், பால் மற்றும் தண்ணீரை மட்டுமே வந்து உட்கொள்கிறாங்க. ஆனால் மகா சிவராத்திரி நாளில் பூஜை செய்யக்கூடிய பக்தர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப சிவனுடைய அருளானது கிடைக்குமாம். பக்தர்கள் சிவபெருமானுடைய சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகள், பால், தேன் மற்றும் தண்ணீரை வந்து சமர்ப்பிப்பாங்க. இந்த நாளில் ஓம் நமச்சிவாயா மற்றும் மகா சிவராத்திரி பாடல்களை கேட்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமானதாகவும் நம்மளுக்கு ரொம்பவே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாகவும் மங்களகரமானதாகவும் வந்து பார்க்கப்படுது. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பல பக்தர்கள் இரவு முழுவதுமே விழித்திருந்து தியானம் செய்து பிரார்த்தனைகளை எல்லாம் செய்கிறாங்க. பக்தர்களோட ஆசீர்வாதம் பெறுவதற்காகவே காசி விஸ்வநாத், கேதார்நாத் மற்றும் சோம்நாத் போன்ற புகழ்பெற்ற சிவன் திருத்தலங்களுக்கு போகிறதும் வந்து வழக்கமாகவே இருக்குது.
இந்த நாளில் விரத முறைகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவரவர்களுடைய உடல்நிலைகளை பொறுத்து இருக்கக்கூடியது. மகா சிவராத்திரியில் விரதம் இருக்கக்கூடியவங்க முக்கியமாக ஒரு சில விஷயங்களை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா போதுமே, நல்லது நடக்கும். கடுமையாக ஒரு சில விரதங்கள் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் விரத பக்தர்கள் நிர்ஜல விரதத்தை, அதாவது தண்ணீர் இல்லாமல் விரதம் கடைபிடிக்கிறாங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா பழங்கள் மற்றும் பால் சாப்பிட்டு விரதத்தை வந்து கடைபிடிக்கிறாங்க. இது இல்லாமல் பக்தர்கள் வெங்காயம், பூண்டு, தானியங்கள் மற்றும் மதுவையும் வந்து தவிர்ப்பாங்க. அசைவ உணவுகளை தவிர்ப்பதும் ரொம்பவே வந்து நடக்கக்கூடிய விஷயம்தான். முறையாக இந்த நோன்பை வந்து முடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது விரதத்தை மறுநாள் காலையில் பிரார்த்தனைகள் எல்லாம் செய்த பிறகு தான் வந்து நோம்பானது முடிக்கணும். மேலும் இந்த நாளில் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக இந்த இரவு தான் வந்து பார்க்கப்படுது. இந்த பண்டிகை பக்தி மற்றும் சுய ஒழுக்கம் மற்றும் அதன் மூலமாக இருள் என்னும் சொல்லக்கூடிய அறியாமையும் வெல்லக்கூடிய ஒரு நிகழ்வாக தாங்க பார்க்கப்படுது. அதனால் இந்த இரவில் பிரார்த்தனை செய்கிறது உள்ளமைதி, செழிப்பு மற்றும் ஆன்மீக ஞானத்தை எல்லாம் கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. அதனாலேயே இந்த நாளில் பக்தர்கள் பார்த்திங்கன்னா சிவ ஆலயங்களில் சென்று வழிபாடுகள் செய்துட்ருக்காங்க. இந்த நாள் சிவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட சிறப்புமிக்க நாளுங்க. அதனால் தவறாமல் சடங்குகள் மற்றும் பூஜைகளால் சிவபெருமான நம்ம வழிபாடுகள் வந்து செய்யலாம். மேலும் சிவபெருமானுக்கு சிவலிங்கத்திற்கு பால், தேன், தண்ணீர் மற்றும் நெய்யால் வந்து அபிஷேகங்கள் எல்லாம் செய்யப்படுது. மேலும் பக்தர்கள் சிவபெருமானுக்கு வில்வ இலைகள், பழங்கள் மற்றும் பூக்களை காணிக்கையாக வந்து செலுத்துகிறாங்க. இந்த நாளில் தெய்வீக சூழலை உருவாக்குறதுக்காக ஒவ்வொரு இடங்களிலுமே தீபங்களானது ஏற்றப்படுது. இந்த தீபங்கள் மற்றும் தூபக்குச்சிகள் ஏற்றப்படக்கூடிய நிகழ்வு பார்த்திங்கன்னா அனைவருடைய மனதிற்குமே மிக பெரிய நிம்மதியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த நாளில் ஓம் நமச்சிவாய அப்படின்ற இந்த சக்தி வாய்ந்த மந்திரம் ஒன்று போதுங்க. இந்த நாளில் இரவு முழுவதும் மீண்டும் மீண்டும் சொல்லும் பொழுது சிவபெருமானுடைய அருளை நம்மளால் ஈஸியாகவே வந்து பெற முடியும். இரவில் 4 முறை சிறப்பு பூஜைகளானது நடக்கும். இதையெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் தான் சிவ பூஜையை வந்து நம்ம வந்து நிறைவு செய்யணும். ஸோ சிவராத்திரி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் நீங்கள் உணவுகள் உட்கொள்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது லேசான உணவுகளாக இருக்கணும். அதாவது எளிதாக ஜீரணமாகக்கூடிய சாத்வீக உணவை மட்டும்தான் நீங்கள் வந்து சாப்பிடணும். அப்போ தான் வந்து விரத முறையில் வந்து எந்த ஒரு குளறுபடிகளும் வந்து ஏற்படாது. கூடவே இந்த நாளில் நீங்கள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பக்தர்கள் பாரம்பரியமாக வெள்ளை, காவி மற்றும் சிவப்பு நிற ஆடைகளை தான் வந்து அணிவாங்க. இது தூய்மை மற்றும் பக்தியை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிறங்களாக வந்து பார்க்கப்படுது. பலரும் பார்த்தீங்கன்னா பருத்தி அல்லது பட்டாடைகளை வந்து விருப்பப்படுறாங்க. ஒரு சிலர் ஆன்மீக ஒழுக்கத்தின் அடையாளமாக ருத்ராட்ச மாலைகளை அணிந்து விரதம் இருப்பாங்க. இப்படி மகா சிவராத்திரியை பற்றி நிறைய விஷயங்களானது நிறைய முறைகளில் வந்து கடைபிடிக்கப்பட்டுட்டு இருக்குங்க. இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்கள் எல்லாருக்குமே வந்து மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. என்ன மாதிரியான பொருட்களை சிவராத்திரி நாளில் வீட்டுக்கு கொண்டு வரணும், எதையெல்லாம் வைக்கணும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்க. இந்த 3 முக்கியமான பொருட்களுடைய சிறப்புகளை பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் நம்ம சேனலில் தினந்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தாங்க இருக்கோம். இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி எப்போதுமே வந்து இணைந்திருங்க. மீண்டும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.